ஆ வந்துட்டேன்.
நேரா வீட்டுக்கு ஏரி பாலத்துக்கு வந்தா தம்பி. அழகான ஒரு ஆம்பளை புள்ள இருக்குடா.
பரவாயில்லையா?
எனக்குடா ஒரு ஆம்பளை புள்ள இருக்குது.
ஆ ஆ ஆமா.
ஆம்பளை புள்ளைக்கு ஜோசியம் பார்க்கணும்.
ஆ ஆ
போய் நேரா போனேன். யோ புண்டாரு விட்டாயிரா புண்டாரு.
ஏய், பட்டாரு விட்டாயிரா குருவே, ஏ பிராமணரா ஐயரே அப்படின்னு சொல்லு.
ஐயருக்கு சொன்னோடனே இந்த ஐயருக்கு கோவம் வந்துச்சு பழகுது.
ஆ ஆ ஆ
சொன்னான் கூட்ட வானே யாரா வந்தாரு. என் புள்ளைக்கு ஒரு நாய் நகர்ந்த பார்க்கணும்,
ஆ ஆ கையை நகர்த்தி பார்க்கணும்.
லாய் நறுக்கணும் பார்க்கணும்.
நாய் நட்சத்திரங்கள் பார்க்க வேண்டும். ஆ ஆஹா
அதனால வா ஜோசிறேன்னா அவங்க பார்த்தாங்க. உன் புள்ள பிறந்த நேரம் மாடி மேல மாடி கட்டுவான், ஏகப்பட்ட நிலம் வாங்குவான்.
ஆ ஆ அது மேல கிணறு வெட்டுவேன்.
கிண மாடி மேலடா கிணறு வெட்டுறாங்க
ஆ ஆ ஆ ஆஹா, ஆனா ஒண்ணுன்னாங்க.
அப்படின்னாங்க. என்ன ஒண்ணுன்னாங்க. ஆனா ஒண்ணு அவன் நான் ரெண்டான்னு கேட்டேன்.
ஆ
பாய் இவன் யார பேரிட்டு கூப்பிடுறானு அப்பே செத்துருவான்னு சொல்லிட்டாங்கடா.
ஆமா, அவங்க கற்றுவாங்க. பரவாயில்ல, அருமையான சோசியம் தான்.
அந்த புள்ளெல்லாம் நமக்கு தேவை, அந்த புள்ளெல்லாம் நமக்கு தேவை,
டாய், அப்புறம் புள்ள கொன்னுடணும்.
கொன்னுணும் அப்படின்னு நினைச்சேன்.
ஆ ஆ
என் அப்பா தோல் கலப்பையை தூக்கி தோல்ல வச்சுக்கின்னு
மாட்டு தூக்கி தோல்ல போட்டு கலப்பை ஓட்டு போறான்.
மாட்டை தூக்கி தோல்ல போட்டு கலப்பை ஓட்டுன்னு போறான்.
ஆ ஆ கலப்பு தூக்கி.
கலப்பை தூக்கி தோல்ல போட்டு இந்த மாடை ஓட்டுன்னு போறான்.
ஆ அப்படி சொல்லு.
போகக்குள்ள என் பையன் இருக்கானே தாத்தான்னு கூப்பிட்டான்.
ஆ ஆ ஆ
என் அப்பா செத்துட்டான்டா தம்பி.
ஆமா, கொஞ்ச நேரம் ஒன்று மொத்தம் அடிச்சானா? பப்பா மொத்தம் அடிச்சானா?
எப்பா ஐய் அவன் கிடையாதுடா.
மொத்தம் அடிச்சாண்டாப்பா. ஆ
எப்படின்னு செத்துட்டான்.
ஆ ஆ ஆஹா
எங்க அம்மா சோறு வச்சுனே இருந்தாங்க. மகார் சோறு வச்சுனே இருந்தாங்க.
ஆ என்னாச்சு?
ஆ யாருன்னா அடே கஞ்சி தள்ளியா துத்துன்னு செத்துட்டாடா.
அவங்களும் போட்டாங்க அவரு.
அவரு இல்ல, அவங்களும் செத்துட்டாங்க.
ஆ ஆஹா, நீ ஒரு ஆளு தான், நீனும் பொண்டாட்டியும்.
இருக்குது யார் யார்? நானும் என் பொண்டாட்டியும். என் பொண்டாட்டி மிளகா கொத்தமல்லி அம்மியில வச்சு அரைச்சிருந்தான்.
ஆ ஆ என்னாச்சு?
அம்மான்னாங்க. என் பொண்டாட்டியும் செத்துட்டான்.
அடங்க.
இவங்க செத்துட்டாங்க.
ஆமா, நீ ஒரு ஆளு தான் இருக்க.
இருக்கிறது நான் மட்டும்தான். இவனை இன்னைக்கு கொன்னே அவன் சொல்லிட்டு நேராக பாண்டிச்சேரி போனேன்.
ஆ ஆமா.
ஒரு புல்லுக்கு ரெண்டு புல்லை வாங்கினேன்.
ஆ ஆமா.
புல்லாத்தையும் குடித்தான். வீட்டுக்கு வந்தான்.
ஆ ஆ ஆமா,
இவன் தெருவில் இருந்தா நான் வீட்டுக்குள்ள இருக்குது. அவன் வீட்டில் இருந்தாலும் இவன் தெருவில் இருக்குது. அவன் ரெண்டு பக்கம் வந்து வந்து போனான்னா ஏரி காலில் போய் பார்த்துக்கிட்டு இப்படியே இருந்தான்.
ஏரியாவில் படுத்துக்கிட்டு. ஆ ஆஹா
கூத்தாட்டு வீட்டுக்கு போனான். அவ வீட்டு பக்கத்து வீட்டுக்காரன் ராமசாமி.
ஆமா.
அவன் நான் சொன்னான், ஒப்பா இப்போ தாண்டா கூத்தாட்டு கவரில் எதே வாங்கின்னு போறான்னாங்க.
ஆஹா ஆ
யாரா வீட்டுக்கு வந்தான். இவன் வீட்டில் இருந்து போனா நான் பீரோ சந்தில் போய் பூந்துக்கினான்.
ஆ ஆ ஆ பயம் பயம் பயம்.
ஏன்னா அப்பான்னு கூப்பிடுவாங்க என்ன. ஆ பயம் பயம், அம்மாத்துக்கு பயம்.
ஆ மனசு பயம்.
நாலஞ்சு சம்காலத்தை ஈத்தி போட்டுண்டா போட்டு தூங்குறான்.
ஆஹா ஆ
இவன் வந்து கனவு வந்து என் அப்பான்னு கூப்பிடுற மாதிரியும் என் அம்மா பாச்சக்கார கையில் வச்சு நிற்கிற மாதிரியும் அப்படி இப்படின்னு தோணுது.
ஆ ஆஹா ஆ என்னாச்சு?
இவன் அப்பான்னா ஓ என்ன இருக்கு நான் சாவறான்.
என்ன
எகுத்து விட்டு யாகா மரம் சேர்த்து கிடக்குறான்டா அது.
நீ தானே சாவணும், நீ தானே சாவணும்.
ஆ 9 பாயை நிற்க வச்சுதான் மெரிச்சான்.
ஆ ஆ ஆ ஆ படுங்க.
10வது பாய என் பொண்டாட்டிய படுக்கு போட்டு மெரிச்சிட்டான். ஓ அழகில் மிக்க சமயத்தி மாறிடவாரே.
ஓய் வாசே கேம் செய்யறா.
சீராய் குழல் முடித்து, சீராய் குழல் முடித்து
மேலையா போறா?
மல்லிகா கொல்லி போயிருக்கா. அடியா கனகா, ஓ அடியா கனகா அண்ணா, அடியா ஆராயி,
கனகா கஞ்சி காசா?
மேலையா போறா?
அவன் எல்லாரும் கூத்து பார்க்க வந்துட்டாங்க. அந்த வீட்டுல அவனை போட்டு ஆறாயிரம்.
அடியா விசாலா,
மேலையா போறா?
வீட்டு உள்ள தூங்குறான்.
அடியா மீனாட்சி,
நீராயிரா
போறன கூப்பிடு.
அடியா முத்து, ஓ கலா, எங்க போனான்னு தெரியல.
முத்து சொத்து சேர்ந்து போயிருக்கா. ஐயோ அப்படி கூப்பிடாதே அம்மா.
மானங்கட்ட மாடு
ஓவை விட்டு கலா மட்டும் கூப்பிடு. ஒரு கலா ஒரு கலா நாளா
ஓகலா.
வா கலா.
அடியா நடை அழகார அண்ணா.
ஏ வந்துட்டேம்மா.
இப்ப என்ன நான் என்ன உன்னை போட்டு தழும்பா போறேன் இதெல்லாம்
பாய் அவன் வீட்டுக்கு எடுத்து போறாங்க.
ஆய் பாயும் தலைகாணி சபைக்காவாதுன்னாங்க.
தகுந்த பாத்தீங்கன்னா
நான் தேடிக்கிறேன்.
பாய நடக்க முடியாது. வாடி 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 வாடி.
எங்கேயாவது போட்டுக்கணும் நல்ல மாதிரில அவங்க உட்காந்து பார்ப்பாங்க. ஏண்டி அத
அவன் வீட்டுக்கு எடுத்துன்னு போறான். நாங்க எப்படி உக்காருது?
யாரு?
எங்கடா வா பாய்காரா?
வாடி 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 வர வேண்டிய வணக்கம் வணக்கம் தலக்கழகம் வரும்போது அவருக்கு சபைக்கு வந்தன.
வாடி வாடி. ஆ ஆ யாரு?
அம்மா யாரு? நாடு என்ன? ஊரு என்ன?
ஆ
பேரு என்ன? நாடு என்ன? இதை கேட்கல. மானங்கட்ட மாடு பாய் கொண்டு போய் எடுத்து பாயா எடுத்தாரு சொன்ன உடனே
ஆ யார் நீ? நீங்க யாரு? எந்த நாடு?
நாடு பேர் என்ன?
உன் பேர் என்ன? உங்க வீட்டுக்காரர் பேர் என்ன? யாரை கட்டிக்கினேன் அப்படி வச்சிருந்தாங்கன்னா சொன்னாதான் தெரியும்.
வீட்டுக்கார பேர் என்ன? ஆமா
ஆ அப்படின்னு எதனா சொன்னா தெரியும்.
என்னது அப்படின்னா நம்ம
ஆ
பேரோங்கி நாடு, பேர் பெற்ற நாடு, சீரோங்கி நாடு, சிறப்போங்கி நாடு.
ஆ ஆ நாடு ஆ என்னது?
என் நாடு தெரியாது உனக்கு. ஓடி வாடி சொல்றேன். கல்வி சீரந்த தாய் நாடம்மா.